ஹலோ ஆல், வணக்கம் and welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த வீடியோ வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ண ஒரு ஃபர்ஸ்ட் டைம் அப்போ எடுத்தது. பட் இது ரொம்ப நாளாக நான் போஸ்ட் பண்ண வேணான்னு வச்சுருந்தேன். பட் வந்து ஓகே, இது ஸ்டோரேஜ் இல்லாதனால சரி ஓகே போஸ்ட் பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கேன். இது கிருஷ்ணகிரிலேருந்து யாராவது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா, எஸ், நீங்கள் கெஸ் பண்ணது கரெக்ட் தான், இது KRP Dam. So ஒரு வீக்கெண்ட் ஹஸ்பண்ட் வந்து KRP Dam போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி போயிட்டுருந்தோம். என் கிருஷ்ணகிரிலே இது ஒன்று தான் கொஞ்சம் வெக்கேஷன் மாதிரி போகிற மாதிரி இருக்கும் ஒரு பிளேஸு. இதை விட்டால் தருமபுரி ஒகேனக்கல் தான். ஸோ நாங்கள் எப்போது கொஞ்சம் லாங் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா, ஒரு ஸ்பெஷல் வெக்கேஷன் எங்கேயாச்சும் போகணும், ஒன் டேயில் போகணும், ஊருக்குள்ளவே போயிட்டு வரணும் அப்படின்னா KRP Dam கிளம்பிடுவோம். KRP Dam போயிட்டு KRP Dam back side வந்து மீன் சாப்பிட்டு வந்தாவே ஒரு வெக்கேஷன் ட்ரிப், ஒரு ஸ்மால் டைனி வெக்கேஷன் ட்ரிப் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து delivery phase of time. So after delivery husband வந்து எனக்கு கொஞ்சம் பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வீக்கெண்டில் எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. சும்மா ஒரு கடைக்கு போனால் கூட வா கூட வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. அதில் நான் ரொம்பவே பிளெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். சில பேர் அது ரொம்ப ட்ரமாட்டிசைஸ் பண்ண இல்லைனாலுமே அது உண்மை தான் போஸ்ட்மார்ட்டம்ன்றது. ஸோ இந்த கோவில் வந்து KRP டேமில் தான் இருக்குது. இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது KRP Dam side வரும்போது இங்கே எனக்கு நார்மல் டெலிவரி ஆகணும்னு சொல்லிட்டு நான் வேண்டியிருந்தேன். என் ஹஸ்பண்டுக்கும் இங்கே ஒரு ஸ்டோரி இருக்குது. ஏன்னா அவங்க ஒன்ஸ் ஜாப்லெஸ்ஸாக இருக்கும்போது இந்த கோவிலில் வந்து வேண்டியிருந்தாங்களாம் ஜாப் கிடைக்கணுன்ட்டுன்னு. அப்படி இந்த கோவிலில் வேண்டி ஒன் மந்த்லேயே ஜாப் கிடச்சிட்டுன்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு அது ஃபீல் ஆகி நானுமே எனக்கு நார்மல் டெலிவரி ஆகணும்னு சாமிக்கிட்ட வேண்டியிருந்தேன். அதே மாதிரி என் பாப்பா நார்மல் டெலிவரி ஆனதுனால அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பாப்பாக்கும் திருநீறு இட்டுட்டு கொஞ்சம். இதுதான் KRP டேமோட பேக் சைடு. இங்கே வந்து பார்க்கவே ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போல்லாம் கொஞ்சம் அவ்வளோ மெயின்டெனன்ஸ் இல்லை. ஒன்ஸ் நாங்கள் சின்ன பிள்ளையிலலாம் KRP Dam போகிறதே பெரிய ஒரு வெளியூர் பயணம் மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா நல்லாயிருக்கும் அங்கெல்லாம் மான், அப்போல்லாம் மலைப்பாம்பெல்லாம் இருக்கும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, என்னோடய செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஸ்கூல் ட்ரிப்பாக கூட்டிகிட்டு போவாங்கள்ல ஸ்கூல்லேருந்து, அப்போ இங்கே கூட்டிகிட்டு வருவாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போவே நான் இந்த மாதிரி நாங்கள் போனோம், KRP Dam போனோம் சின்ன பிள்ளையில அப்படின்னு இப்போ வரைக்கும் ஞாபகம் வர மாதிரி இருக்குது. பட் இப்போது அவ்வளோ மெயின்டெனன்ஸ் அவ்வளோ இல்லை, இது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் தான் போயிடுச்சு. ஸோ எல்லாம் சுற்றி பார்த்துட்டு மீன் சாப்பிட வந்துட்டோம். KRP Dam போயிட்டு மீன் சாப்பிட்லன்னா எப்படி? ஃப்ரெஷ் மீன் இருக்கும். கடல் மீனுக்கும் இதுக்கும் சிமிலராக இருக்கும். நல்ல ஒரு ஃபீஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஸோ இங்கே வந்து இப்போல்லாம் ஓசூர், பெங்களூர்லேருந்துமே ஒரு ட்ரிப் மாதிரியும் வராங்க மீன் சாப்பிட்டு போகிறதுக்குன்னுட்டுன்னு. எங்களுக்குமே ஏதாச்சும் ஒரு ஹார்ட் டைம் அப்படின்னா டேம் போயிட்டு மீன் சாப்பிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
இன்னொரு விஷயம் நான் சொல்லணுன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து எப்போ சாப்பிட்டாலும், ஒரு ஹோட்டல்லே போனாலும் சாப்பிட்டாலுமே பாப்பா வச்சுப்பாங்க, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க அப்படி கேர் பண்ணி என்னை பார்த்துக்கிறது. பாப்பாவை சின்ன பிள்ளையில பார்க்கும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, இல்லை அவள் அப்பா மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னமோ ஆனால் அவள் என்ன மாதிரி தான் இருக்கான்னு தோணும். ஆனால் இப்போது நான் அவள் கொஞ்சம் பெரியவளாகிட்டு அவளோட குட்டி ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது, ஆமாம் அவங்க அப்பா மாதிரி தான் இருக்கா அப்படின்றதான் தோணும் எனக்குமே. ஸோ எல்லாருமே சொல்லுவாங்க அப்படியே பிரபா தான் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுவும் சொல்லுவாங்க, பொண்ணு வந்து மொதல் பொண்ணு பிறந்து அப்பா மாதிரி இருந்தால் அது மகாலட்சுமின்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் நான் அது ட்ரூன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவள் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ரோ ஆகிறது எனக்கு தெரியுது. அப்புறம் நல்லா மீன் சாப்பிட்டுட்டு, காரசாரமான மீன் சாப்பிட்டுட்டு ஒரு பால்கோவா வாங்கிட்டு, இதுதான் பார்க்கு. KRP Dam போனவங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, செகண்ட் ஸ்டாண்டர்டில் பார்க் மாதிரி கூட்டிகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு, அது இந்த பிளேஸ் தான். அப்புறம் கிருஷ்ணகிரி பீப்புளுக்கு ஒரு $100 மில்லியன் கொஷின் என்னென்னா, இங்கே மாட்டு வாயிலேருந்து தண்ணி வரும். அது எப்படிரா மாட்டு வாயிலேருந்து தண்ணி வரும் அப்படின்னு யோசிப்போம். அது கிருஷ்ணகிரிலே இருக்கிற ஒரு மில்லியன் டாலர் கொஷின் தான் அது. அதுக்கப்புறம் ஒன்ஸ் பெரியவங்களாகிட்ட பின்னாடி தெரியும் அது ஜஸ்ட் பைப் செட்டிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கே வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப க்ரீனரியாக இருக்குங்க. ரோட் சைடு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பைக் எடுத்துகிட்டு போங்க, இந்த க்ரீனரி என்ஜாய் பண்ணணும் அப்படின்ட்டுனா. ஏன்னா ரொம்ப ஒரு க்ரீனரியாக இருக்கும், பசுமையாக இருக்கும். எனக்கு இங்கே எல்லாம் ச்சே நம்ம இங்கே பிறக்காம போயிட்டோமே, அட்லீஸ்ட் நம்ம கல்யாணம் பண்ணிட்டாவது இந்த சைடு வந்துடணும்ப்பா அப்படின்னு தான் தோணும் எல்லாருக்குமே. ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு மல்லிகைப்பூ செடி, ரெண்டு மல்லிகைப்பூ செடியாச்சும் வச்சுருப்பாங்க. எங்கள் மெயின் பிஸ்னஸே பால்கோவா, டைரி அண்ட் மல்லிகைப்பூ தாங்க. செம்மையாக இருக்கும் வீடுங்கள்லாம் பார்க்க. சுற்றி நடுவில் வீடு இருக்கும், சுற்றி மல்லிகைப்பூ தோட்டமாக இருக்கும். பயிருங்க வச்சுருப்பாங்க, கால்நடைங்க மாடுங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே எழில் கொஞ்சம் கிராமம் மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த vlog. Next vlogல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.